சோஃபியா, என் ஹஸ்பண்ட் பண்ண பேர் வந்து ரவிக்குமார். நாங்கள் வந்து ஜேஆர்பி ஃபுட்ஸ்ன்னு நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் வந்து ராஜேந்திரன்ற ஒருத்தர்கிட்ட வந்து சீட்டு போட்டிருந்தோம். 10 லட்ச ரூபாய் சீட் போட்டிருந்தோம். இப்போ நாங்கள் கட்டி முடித்து 2 வருஷம் ஆகுது. இப்போ வந்து எங்கள் மாமனார் வந்து ஒரு வீடு விற்கணுன்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது இவர் கேட்டிருக்காரு. கொடுக்கலன்ற ஒரே ஒரு வஞ்சகத்தில் என்ன செய்கிறாருன்னாக்கா, எங்களை வந்து எங்கள் பாண்டு செக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு வந்து இப்போ மறுபடியும் எங்களை வந்து மிரட்டி, நீங்கள் 10 லட்ச ரூபாய் மறுபடியும் 12 லட்ச ரூபாய், அதுவும் நீங்கள் கட்ட வேண்டியதுக்கு மேலே வந்து 20% நாங்கள் வட்டி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு எங்களை மிரட்டுறாங்க. வீட்டாண்ட 15 பேர் வந்து வந்து என் ஹஸ்பண்டை வந்து ஊனத்தை வச்சு வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க, அசிங்கமான வார்த்தைகள் பேசுகிறாங்க. எனக்கு 3 குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது. எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இப்போது நாங்கள் வந்து சின்ன குழந்தைங்கள வச்சு மிரட்டுறான். அவங்க தம்பி வந்து என்னை வந்து என் ஹஸ்பண்டை பார்த்து, உன்னால் என்ன பண்ண முடியும், இப்போ நீ இல்லாத நேரத்தை உன் பொண்டாட்டி வந்து நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், ரொம்ப இச்சையாக கை பிடிச்சி இழுப்போம், என்னென்னமோ வார்த்தையால் கற்பழிப்போம் அப்படின்ற மாதிரியெல்லாம் வார்த்தைகள் வந்து தகாத வார்த்தைகள் எல்லாம் பேசுகிறாரு. எங்களுக்கு வந்து இதுலேருந்து வந்து ஒரு விடுதலை வேணும். எங்கள் பாண்ட் செக்கெல்லாம் வந்து நாங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்க இருக்கோம். இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எக்ஸாம் நேற்று எழுத போனவர் வந்து அந்த இதே மைண்ட் டார்ச்சரால் அவர் வந்து கீழே விழுந்து காலுக்கு அடிபட்டு இப்போ வந்து நடக்க முடியாத சூழ்நிலையில் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். இப்போ இதனால் வந்து நான் இங்கே வந்து கலெக்டர் மேடம் கிட்டேயும் மனு கொடுத்துருக்கேன். இப்போ அரசாங்கமும் எனக்கு வந்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கொண்டு வரணும். இவர் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்து என்ன மாதிரி பல குடும்பங்களில் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து இப்படி தான் எடுத்த உடனே தகாத தண்ணி அடிச்சிட்டு கீழே வந்து வாங்கிட்டு மேலே போயிட்டு என்னென்னமோ அசிங்க அசிங்கமான ஒவ்வொருத்தரும் இதுவரையும் வந்து அவர் மேலே பல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது ஏற்கனவே. இவங்க வந்து அரசியல் பின்னால் அவங்கள வச்சுக்கிட்டு ரவுடிசமை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் இருந்து ஜனங்களை மிரட்டி வந்து இப்படி தான் செஞ்சுட்டு இருக்காரு. என்னால் வந்து மற்றவங்களுக்கு வந்து என் குடும்பம் பாதிக்கப்பட்ட மாதிரி எந்த குடும்பமும் இனி வரும் காலத்தில் வந்து பாதிக்கப்படக்கூடாது. இதை வந்து அரசாங்கத்துக்கு நான் வெளிப்படையாக தெரிவித்துக்கிறேன்.